நீட் தேர்வுக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் நாடகத்தில் தான் நடிக்க தயாராக இல்லை என்று கூறினார்.
அது இந்த தேர்தல் நாடகத்தில் நான் நடிக்க தயாரில்லை, எப்போவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ எதுக்கு இது? இல்லை, என்ன கொடுமைன்னு பாருங்க. இது இப்போ இந்த தீர்மானம் போட்டு யார்கிட்ட கொண்டு போவீங்க? சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதலாக கொண்டு வந்த பெருமக்கள் யார்? கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ், நீங்களும் தானே. காங்கிரஸ் கொண்டு வந்தது, கூட இருந்தது யார்? அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாமல் இங்கே இந்த பக்கமாக நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யார்? பெருந்தகல் யார்? இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்தில் அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்கே பாவக்கூத்து, அங்கே பொம்மலாட்டம், இங்கே வள்ளி திருமண நாடகம், அங்கே ஹரிச்சந்திர மாயநாண்டம் காண்ட நாடகம். அப்போ எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது ஆ நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, அது எல்லாத்துக்கும் எதிராக வரும்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.